வணக்கம். இப்போ மீடியாவில் பரபரப்பாக போகிற விஷயம் என்னென்னா, கடம்பூர் ராஜு அவர்கள் முன்னாள் அதிமுக மந்திரி, அவர் திருவாய் மலர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு, ஒரு மேடையில் பேசியிருக்கிறார். அது என்னென்னா, ஜெயலலிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒரு வரலாற்று பிழை செய்துட்டார். என்ன பிழை செய்துட்டார்? பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு வாபஸ் பண்ணி ஆட்சியை கவிழ்த்தது ஒரு வரலாற்று பிழை, அதனால தான் திமுக அதிகாரத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணியிருக்கார். இப்போ அதை பற்றி தான் எல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க. இது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தொண்ணூற்றி எட்டுக்கு தான் வரணும். அப்போ என்ன நடந்ததுன்னா, ஜெயலலிதா அரசியல் உலகத்தில் அடிமட்டத்துக்கு போயிட்டார். அந்த அளவுக்கு அஞ்சாண்டு ஆட்சி வந்து அலங்கோலமாக இருந்ததுனால திமுக வந்து சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு ப தொண்ணூற்றி ஆறில் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்ற தேர்தலையும் இணைஞ்சு வந்ததில் மகா வெற்றி. தமாக கூட்டணியில் சூப்பரான வெற்றி கிடச்சிருச்சு அவங்களுக்கு. தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி அமைச்சிட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு அப்போ மிக ரொம்ப மோசமான கெட்ட பேர் இருந்தது அந்த காலகட்டத்தில். திருப்பி அவரை மேலே கொண்டு வர அவருடைய குல குருக்களும் அவருடைய சாணக்கியர்களும் மாக்கியவல்லிகளும் அருமையாக ஒரு பிளான் பண்ணி வரப்போகிற சா பாராளுமன்ற தேர்தலில் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்போதில் ஒரு மெகா கூட்டணி அமைச்சாங்க. பாமக, மதிமுக, பி பிஜேபி எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான கூட்டணி அமைச்சு அதிமுகவுக்கு ஒரு பதினெட்டு சீட்டு ஜெயிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. அது ஒரு பெரிய வாய்ப்பு தான். இப்போ அந்த வாய்ப்பில் எப்படின்னா, இவர் தயவில் அங்கே ஆட்சி அமைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த பதினெட்டு சீட்டு தான் முக்கியம். அந்த ஆதரவு கடிதம் கொடுக்கறதுக்கே ஜார்ஜ் பெர்னாண்டஸ் பத்து முறைக்கு மேலே வந்திருப்பார் சென்னைக்கு. அவ்வளோ முறை இழுக்கழித்து கடைசியில் தான் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நடந்தது தான் பெரிய காமெடி. இந்திய அரசாங்கத்தை கூட்டணி ஆட்சின்ற ஒரு கான்செப்ட் எவ்வளோ தப்பானதுன்றது உலகத்துக்கு உணர்த்தின விஷயமா எடுத்துக்கலாம். அது நாலூர் மேனியும் பொழுது வண்ணமாக தொல்லைகள் ஒன்று ரெண்டு இல்லை. மாநிலத்தில் இயங்கி வந்த திமுகவை உடனே கலை. நான் ஒன்றும் இன்றைக்கே இப்போயே கலைக்க சொல்லியே, ரெண்டு நாள் கழிச்சு கூட கலைக்கலாம் இல்லைன்னு சொல்லி அப்போல்லாம் ஒரு காமெடி கார்ட்டூன் போடுவாங்க. உடனே கலை, உடனே கலை, அதுதான் அவங்களுடைய தாரக மந்திரம். அப்புறம் வந்து அதுக்கடுத்து பயங்கரமான நிறைய நிறைய கோரிக்கைகளாம், பல்வேறு கோரிக்கைகள். எப்படின்னா, இந்திய அரசாங்கத்தை இயக்கிறதுல ஒரு கீன் போஸ்ட்னால் ஒரு ஏழ்நூறு எட்நூறு போஸ்ட் இது வச்சுக்கோங்க. அதுக்கு லிஸ்ட்டு போட்டு அனுப்புகிறாராம். வாஜ்பாய் ஒரு டைம் ஆட்சியை கவுந்தப்போ வெளியிட்டார். ஐநூறு போஸ்டிங்க்கு இன்னார் இன்னார் இந்த பதவிக்கு போடு ரெக்கமெண்டேஷன் சென்னையிலேருந்து போகுது. இது என்ன கூத்துன்றீங்களா? மத்திய பிரதமருக்கு எவ்வளோ பெரிய சங்கடமாக இருந்திருக்கும். ஆடியே போயிட்டார் மனுஷன், சமாளிக்கவே முடியல அவரால். ஒரு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் கையில் இந்தியா பேரரசின் ஆட்சி அதிகாரமே மறைமுகமாக வந்த கணக்கு தான் அது. அது எப்படி பயன்படுத்தியிருக்கலாம், என்னவெல்லாம் செஞ்சு பேர் வாங்கியிருக்கலாம். அதனால் அவங்கெல்லாம் அது பேர் வாங்கவா செய்கிறாங்க? என்ன செஞ்சாலும் ஓட்டு போடுற ஜனங்கிறாங்க. அதனால் பேர் வாங்கலாம் அப்போ செய்யலை. அந்த அளவுக்கு தனக்கு கிடைச்ச வாய்ப்பை வீணாக்குனார் தான் சொல்லணும். சுப்பிரமணிய சாமிக்கும் வாஜ்பாய்க்கும் அப்போ ஒரு கருத்து வேறுபாடு. அதனால் அவர் என்ன பண்ணார்னா, ஜெயலலிதாவை கையில் போட்டு ஒரு சோனியாவுக்கு ஒரு டீ பார்ட்டி வச்சு ஆட்சியை ஈஸியாக கவுத்துட்டார்.
அன்னைக்கு ஓட்டெடுப்பில் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தோற்றது வாஜ்பாய் ஆட்சி. அவங்க ஒரு வாஜ்பாய் அத்வானியும் பிஜேபிக்காரங்களாக இருந்தாலும் கொஞ்சம் தரமான லீடருங்க, ஸ்டேட்டஸ் அரசியல்வாதிங்க. ஒரு அளவுக்கு மேலெலாம் அவங்களால இறங்கி வர மாட்டாங்க. இப்போ இருக்கிற மாதிரிலாம் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு ஜென்யூனான ஆட்கள் தான். அதனால் இந்த மாதிரி இம்சையெல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. சரி, ஆட்சியே போனாலும் பரவாயில்லன்னு தான் ஒதுங்கிட்டாங்க. வேறு யாராக இருந்தால் எல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. சந்திரசேகர்லாம் ஆட்சிக்கு வந்தார் இல்லையா, அவர் அந்த மாதிரி ஆள் தான். அந்த நேரத்தில் அப்படி கவர்ந்ததுனால இந்திய நாட்டு மேலே ஒரு தேர்தல் வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டு பல கோடி லாஸான ஒரு வருத்த சரித்திரம் அது. அது எவ்வளோ பெரிய தவறுன்றது நீ இப்போ சொன்னால் கூட புரிஞ்சிக்கலாம். இப்போ கலைஞருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு வரும்போதெல்லாம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் என்னென்னா சேது சம திட்டத்துலேருந்து எத்தனை திட்டம் கொண்டு வந்தார், எவ்வளோ பேர் தொழிற்சாலைகள் வந்தது. டபுள் இன்ஜின் மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அப்படி செய்யணும். ஒரு வித்வான் கையில் கிடைச்ச வீணை மாதிரி தான் ஆட்சி இருக்கணும். அப்படி சுரங்களாக மீட்டி ராகங்களாக பொழிவாங்க. அதுக்கு திறமை வேணும், தகுதி வேணும். அது ரெண்டும் கலைஞர்கிட்ட இருந்தது. எப்பெல்லாம் அவர் கிடைச்சதோ அப்போல்லாம் அவர் சரியாக தான் யூஸ் பண்ணியிருக்காரு, வீணடிச்சது கிடையாது. இவங்க வந்து வீணடிச்சது உண்மை தான், கடம்பூர் ராஜு சொல்கிறது உண்மை தான், வரலாற்று பிழை தான். இவருக்கும் வீணடிச்சின்னு மாநிலத்துக்கு ஒரு நலன் இல்லாமல், ஏன்னா தமிழ்நாடு ஒரு தமிழர் கையில் மத்திய ஆட்சி வந்தப்போ நெ நிறைய விஷயம் செஞ்சுருக்கலாம், எதுவுமே செய்யலை, நாட்டுக்கும் இழப்பு தான் ஏற்படுத்தினார். ஆனால் கடம்பூர் சொல்கிறது பாதி தான் உண்மை. ஏன்னா வரலாற்று பிழைன்றது ஒத்துக்கலாம், ஆனால் திமுக அதனால தான் அதிகாரத்துக்கு வந்ததுன்னு ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே விபி சிங் காலத்திலே திமுகவில் கேபினெட் மினிஸ்டர் வந்துட்டாங்க முரசொலி மாறன் அவர்கள். அப்புறம் வந்து இந்த பிஜேபி ஆட்சி கவுந்த பின்னாடி கூட பின்னாடி காங்கிரஸ் கூட்டணியில் பல பல வருஷம் பத்து வருஷம் இருந்தாங்க ஆட்சியில். அது வந்து அவங்களுடைய ஒரு ச சாணக்கியத்தனம், ஒரு ஜென்டில்னஸ், அதனால தான் அவங்களால இருக்க முடிஞ்சது. சின்ன சின்ன அற்ப காரணத்தை கவுத்துட்டா வர முடியும். அந்த விஷயத்தில் அது நல்ல விஷயம் தானே. அதனால் திமுக இவங்க பண்ணதுனால தான் ஆட்சிக்கு வந்தது, அதிகாரத்துக்கு வந்து சொல்கிறதெல்லாம் பச்சை பொய்ன்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, நாங்கள் கூட்டணி வச்சா பிஜேபி கூட தப்பு, இவங்க கூட்டணி வச்சா நல்லதான்னு. திமுக என்ன அடிமையாக போய் விழுந்தாங்க. அதாவது பொதுவான அஜெண்டா, இதில் கையெழுத்து போட்டு நீங்கள் உங்களுடைய ராமர் கோயில் விஷயமோ மதவாதமோ வேறு எதுவுமே செய்யக்கூடாது, நான் பொதுவான அரசாக இருந்தால் நாங்கள் இணையிறேன்னு சொல்லி கையெழுத்து வாங்கி தான் சேர்ந்தாங்க. அதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டு தான் சேர்ந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க கெத்து இருந்தது. உங்களுக்கு இருக்குமா? நீங்களாம் அப்படி பேசலாமா? பொய் பேசுகிறதுக்கு ஒரு அளவே இல்லையா? நீங்களும் பிஜே திமுகவும் ஒரே மாதிரி தான் பிஜேபி கூட்டணி வச்சிங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். தெரியாத மக்களை ஏமாத்த தான் இப்படி பொதுவாக பேசி அடிக்கிறாங்க. சரி, அவங்கக்கிட்ட அதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.